கர்த்தருடைய விலையேறப்பட்ட நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நம்மை பார்த்துதான் அவர் சொல்லுகிறார். ஆகவே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருப்பது அவசியமாயிருக்கிறது. இன்று நம்மிலே அநேகர் ஒரு உயர்வை காணாதபடிக்கு, மேன்மையை அடையாதபடிக்கு இருக்கிற நிலைமைகளிலே நாம் திருப்தி அடைந்து நின்று கொண்டு இருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உனக்கென்று வைத்திருக்கிற ஏற்ற காலம் வருவதற்கு முன்பதாக என்னுடைய கரத்திற்குள்ளே அடங்கியிருக்க பழகுங்கள் என்று அழைக்கிறார். இந்த நாளிலே நாம் உயர்வை காண முடியவில்லை என்றால், மேன்மையை பார்க்க முடியவில்லை என்றால் தேவனுடைய கரத்தை விட்டு விலகி இருக்கிறோம் என்பது பொருள். நம்மை தேவன் படைத்தது நமக்காகவே. தேவன் இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் படைத்து இந்த வானம் பூமி எல்லாவற்றையும் அவருடைய கரம் சிருஷ்டித்து வைத்திருக்கிறது. ஏனென்றால் இவைகள் எல்லாவற்றையும் நாம் ஆண்டு அனுபவிக்கும்படியாகவே. ஆகவே தேவன் இவைகளெல்லாம் சிருஷ்டித்த தேவன் நம்மளை வெறுமையாய் விடுகிற தேவன் அல்ல, நம்மை உயர்த்தி அவர் அழகு பார்க்கிற நல்ல தேவன். எரேமியா பதினெட்டாம் அதிகாரத்திலே களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள் என்று வாசிக்கிறோம். நாம் நல்ல குயவனுடைய கையிலே தான் இருக்கிறோம் என்பதை மறந்து போகாதிருங்கள். நாம் அந்த அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது அந்த குயவன் கையில் உள்ள கனி களிமண் அநேக நேரங்களிலே கெட்டு போகிறது. ஆனால் அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைகிறானாம். இதே போல நாமும் நம் கர்த்தருடைய கையிலே இருக்கும் பொழுது அநேக நேரங்களிலே நாம் கெட்டு போகிறோம், அநேக நேரங்களிலே நொறுக்கப்படுகிறோம், உடைக்கப்படுகிறோம், தூக்கி எறியப்படுகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலெல்லாம் தேவனுடைய கரத்திலே மாத்திரம் நாம் இருப்போமானால் தேவன் நமக்கு அநேக வாய்ப்புகளை தருவார். நாம் ஒருவேளை கெட்டு போகிற நேரங்களிலே, உடைக்கப்படுகிற நேரங்களிலே, நொறுக்கப்படுகிற நேரங்களிலே தேவன் தம்முடைய சித்தத்தை மாத்திரம் விலகிவிட விட்டு விடாமல் நாம் த தம்மிடத்தில் நம்மிடத்திலே அவர் கொண்டுள்ள சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு இன்னொரு பாதையின் வழியாகவே நேர்த்தியாய் நம்மை வணைந்து அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய் நம்மை வைப்பாராம். ஆகவே தேவனை நீங்கள் மறந்து போகாதிருங்கள். அவருடைய கைகளை விட்டு விலகி போக பிரயாசப்படாதிருங்கள். என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் தேவனுடைய கரத்திலே நிற்க பழகுங்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதிலே நாம் வாசிக்கும் பொழுது, தமது கரத்தின் நிழலினால் என்னை மறைத்து நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். தம்முடைய கரத்தினால் நம்மை மறைக்கிறாராம். நம்மை உயர்த்தி உயர்த்தினதோடு மாத்திரமல்ல, நம்மை மேன்மைப்படுத்தினதோடு மாத்திரமல்ல, இன்னும் அநேக சேதங்கள் நம்மை சேதப்படுத்தி விடாதபடிக்கு தேவன் தேவன் தம்முடைய கரத்தினால் நம்மளை மறைக்கிறாராம். ஏனென்றால் நாம் அவருடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறோம். அவர் நம்மிலே மகிமைப்படுவதற்கு தேவன் பிரயாசப்படுகிறார். வேதத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது, தானியேல் என்ற அநேகரை பார்க்கிறோம். இவர்கள் எல்லாரும் தேவனுடைய கரத்திலிருந்து உருவாக்கப்பட்டவர்கள். இன்று நம் வேதத்திலே அவர்களை சாட்சியாக தேவன் நமக்கு முன்பாக வைத்து வைத்திருக்கிறார். ஆகவே பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகளை சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய கரத்திலே நிற்க பழகுங்கள். அவருடைய வார்த்தையை நம்பியிருங்கள். தேவன் உங்களை அவருடைய ஏற்ற காலத்திலே அவர் உங்களுக்கு முன்குறித்த நாட்களிலே உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாக்கினால் சொன்ன தம்முடைய தேவன் தம்முடைய கரத்தினால் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்தில் வருகிறேன். கர்த்தருடைய கரம் இதை செய்ததென்று யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து கொள்வார்கள் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்தி வைத்திருக்கும் பொழுது அநேகர் அவர் அவர்களை கண்டு உம்மை அறிந்து கொள்ள கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக சித்தத்திற்கு நீர் ஆளுகை செய்வதற்கு விட்டு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கெட்டு போகாதபடி உம்முடைய பராக்கிரமுள்ள கரம், உம்முடைய அணைக்கிற கரம், தேவதாயுள்ள கரம் உடைய பிள்ளைகளை தாங்கட்டும். நீர் உம்முடைய பிள்ளைகளை நல்ல குயவனுடைய கையில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் வணைந்து பயன்படுத்தும்படியாய் பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் கூட இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.